வணக்கம். பன்னிரண்டாம் வேதியியல் பாடத்தின் ஆறாவது பாடம் திட நிலை சாலிட் ஸ்டேட் ஆகும். இந்த பாடத்தில் திட பொருட்களின் பண்புகள், படிக அமைப்பு, படிக குறைபாடுகள் மற்றும் அவற்றின் வகைகள் போன்றவை விளக்கப்படுகின்றன. பாடத்தின் முக்கிய தலைப்புகள்: திடப்பொருட்கள் மற்றும் அமர்பாஸ் திடப்பொருட்கள் பற்றிய விளக்கம். படிக அமைப்பு, கன சதுர அமைப்பு, முக்கோண அமைப்பு போன்ற படிக அமைப்புகளின் வகைகள் மற்றும் அவற்றின் பண்புகள். படிக குறைபாடுகள், புள்ளி குறைபாடுகள், வரிசை குறைபாடுகள் மற்றும் தள குறைபாடுகள் போன்ற குறைபாடுகளின் வகைகள் மற்றும் அவற்றின் விளைவுகள். மின்சார கடத்துத்திறன். திடப்பொருளின் மின்சார கடத்துத்திறனின் அடிப்படையில் உலோகங்கள், குறைக்கடத்திகள் மற்றும் அதிர்கடத்திகள் பற்றிய விளக்கம். காந்த பண்புகள். பாரா காந்தம், டயா காந்தம், பெர்ரோ காந்தம் போன்ற காந்த பண்புகளை விளக்கும் திடப்பொருட்கள். இந்த பாடத்தில் திடப்பொருட்களின் பண்புகள் பற்றிய விவ விரிவான விளக்கங்கள் மற்றும் எடுத்துக்காட்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த பாடத்தை நன்கு புரிந்து கொள்ள புத்தகத்தில் உள்ள உதாரணங்கள் மற்றும் பயிற்சி கணக்குகளை த தீர்ப்பது மிகவும் அவசியம். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேரவும். நன்றி.